அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு அரைக்கோளத்தினுடைய கன அளவு 1152 π கன சென்டிமீட்டர் எனில் அதன் வளைந்த வெளிப்பரப்பினுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு அரைக்கோளம் படம் வரைஞ்சிருக்கோம். இதனுடைய கன அளவு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நமக்கு கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, இதனுடைய மேல் பக்கமா இருக்கக்கூடிய இந்த வளைந்த பரப்பினுடைய பரப்பு கேட்டிருக்கிறாங்க. இந்த அரைக்கோளத்தினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், 2/3 pi r cube. இதுல இதனுடைய மதிப்பை நம்ம அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 2/3 pi r cube equal to 1152 pi. இப்போ இந்த பையையும் இந்த பையையும் கேன்சல் பண்ணிடுவோம். ஆர் கியூப்பினுடைய மதிப்பு, ஆருடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இதனுடைய புறப்பரப்பினுடைய பரப்புல அதை பிரதியிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ 1152, இந்த பக்கத்துல இருக்கிற 2/3 அந்த பக்கம் போகும்போது 3/2 மாறிடும். இந்த ரெண்டுக்கும் இதுக்கும் கேன்சல் பண்ணுவோம். அப்போ 1 2 2, 5 2 10, மீதி 1 இருக்கு 15, 7 2 14, மீதி 1 இருக்கு 12, 6 2 12. இப்போ ஆர் கியூப் இந்த 576ங்கிற நம்பரை நம்ம பகா காரணிப்படுத்துவோம். இப்போ ரெண்டால வகுத்தீங்கன்னா 2 2 4, 8 2 16, 8 2 16. மறுபடியும் ரெண்டால வகுங்க, 1 2 2, 4 2 8, 4 2 8. அடுத்து நம்ம ரெண்டால வகுத்தீங்கன்னா 7 2 14, 2 2 4. மறுபடியும் ரெண்டால வகுங்க, 3 2 6, 4 2 6 2 12. மறுபடியும் ரெண்டால வகுத்தீங்கன்னாக்கி 1 2 2, 8 2 16. மறுபடியும் ரெண்டால வகுங்க, 9 2 18. மறுபடியும் பார்த்தீங்கன்னா மும்மூணு 9. ஏற்கனவே இங்கே ஒரு 3 இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த 3 2க்கு இதை எப்படி எழுதலாம்? 2 கியூப் பெருக்கல் 2 கியூப். இங்கே ஏற்கனவே 3 2 இருக்கு, இங்கே ஒரு 2 இருக்கு. அப்போ 3 கியூப்னு எழுதலாம். இந்த எல்லா கியூப்பையும் நம்ம கட் பண்ணிட்டோம்னா ஆறுடைய மதிப்பு நமக்கு கிடைச்சிரும். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3, 2 2 4, 4 3 பெருக்குனீங்கன்னா 12 சென்டிமீட்டர். அப்போ இதனுடைய ஆரம் நமக்கு 12 சென்டிமீட்டர் கிடைச்சிட்டு இதனுடைய மதிப்பை நம்ம அரைக்கோளத்தினுடைய புறப்பரப்பு இந்த வாய்ப்பாடுல அப்படி பிரதியிடுவோம். அப்போ 2 பெருக்கல், ஏற்கனவே நமக்கு ஆன்சர்ல வந்து பை தான் கொடுத்துருக்குறாங்க, அதனால பையனுடைய மதிப்பை அப்படியே போட்டுக்கிடுங்க. ஆரத்தினுடைய மதிப்பு 12ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 12ஐயும் 12ஐயும் பெருக்குனீங்கன்னா 144. 144ஐயும் ரெண்டையும் பெருக்குனீங்கனாக்கி 288 பை சதுர சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கி. நமக்கு ஆப்ஷன்ல சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.